தமிழ்நாட்டு மக்களே, விஜய்க்கு ஓட்டு போடுங்கள். படித்த ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்கிறவர் விஜய். ஏழை மக்களுக்கு உதவி செய்ய எம்ஜிஆர் கரங்கள் கொண்டவர் விஜய். நடிகர் விஜய் வருகிறார், தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல யார் ஆட்சியை பிடிப்பா நீங்க நினைக்கிறீங்க?
ஆ. நடிகர் விஜய் ஆட்சியை பிடிக்கிறார்.
நடிகர் விஜய்க்கு தான் வந்து எல்லாம் எதிர்பார்க்காங்களே.
கிடையாது, எங்க அதிமுக தொண்டர்கள் கூட அவருக்கு ஓட்டு போடுறோம்.
ஏடிஎம்கே வந்து விஜய்க்கு தான் ஓட்டா?
ஆ, விஜய்.
ஜெயலலிதாவுடைய கட்சி இன்றைக்கு நடைமுறையில வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க.
ஆ.
விஜய் இருக்காருல்ல, விஜய் வந்து அதிமுகவை எதிர்க்கிறாரு.
ஆமா. இல்ல, இருக்க மாட்டாரு.
அவர்
திமுக தான் இருப்பாரு. அதிமுக ஆதரவு இல்ல.
இல்லையே, எதிர்க்கிறாரு. நீங்க பாக்கலையா?
நான் பார்த்தேன், அதிமுக கூட்டணி டிவிக்கு விஜய்
அப்பா அதிமுக கூட்டணி பிஜேபியோட கூட்டணி இல்ல, டிவிகேவோட கூட்டணி.
இல்ல, டிவிக்கோட கூட்டணி.
அப்ப டிவிக்கு விஜய் ஜெயிச்சிருவாரா?
ஜெயிக்கிறாரு.
விஜய் ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் மக்களுக்கு நல்லது செய்வாரா?
ஆ. ஏற்கனவே அவர் மக்களுக்கு இந்த உதவி செஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு, ஆட்சிக்கு வராமலே.
விஜய் ஆட்சிக்கு வராம என்ன உதவி செஞ்சாரு மக்களுக்கு?
பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு போறான் பத்து லட்சம் இருபது லட்சம்.
ஆஹ்
ஆனா குழந்தைகளை பூரா வளர்க்குற விஜய் நடிகர்.
சரி, இப்ப நீங்க எவ்வளவு வருஷமா வந்து ஏடிஎம்கேல பயணிக்கிறீங்க?
ஆ. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மாயத்தேவர் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது அதிமுகவுல.
ஆனா இப்ப நீங்க இப்போ அதிமுக இருந்தாலும் நீங்க டிஎம்கே எது டிவிகேக்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
ஆமா, விஜய்க்கு ஓட்டு.
விஜய்க்கு ஓட்டு போடுவீங்க.
ஆமா, நடிகர் விஜய்க்கு ஓட்டு.
சரி, இது மூலியம் மக்களுக்கு டிவி மூலியமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆ. தமிழ்நாட்டு மக்களே, விஜய்க்கு ஓட்டு போடுங்கள். படித்த ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்கிறவர் விஜய். ஏழை மக்களுக்கு உதவி செய்ய எம்ஜிஆர் கரங்கள் கொண்டவர் விஜய்.
விஜய் தான் வருவார். அப்ப right Right, உங்க பேரு?
விஜய் செய்கிறார், Tamil Nadu chief minister. என் பேர் வெள்ளச்சாமி.